ஸ்ரீமாத்ரே நமக. Srividya Channel subscribe பண்ணிங்கன்னா நிறைய ஆன்மீக விஷயங்கள், நிறைய சாஸ்திர ரீதியான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில் வரக்கூடிய அந்த ராசி பலன்கள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கணிக்கப்பட்ட கணிப்புகளே. மீன ராசியை பொறுத்த மட்டும் 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மீன ராசிக்கு இது வரைக்கும் விரயச்சனியாக அமர்ந்திருக்கிறார். விரயச்சனினா தேவையற்ற செலவுகள், மனக்குழப்பங்கள், குறிப்பாக வைத்திய செலவுகள், உடம்பு ரீதியாக பாதிப்புகள் நிறைய இருக்கும் மீன ராசிக்கு. அதுபோல் பணம் கையில் தங்க அது வந்தாலே டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும். ஏன்னா விரயச்சனி நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் தொழிலில் அலர்ச்சி அதாவது தொழில் வந்து நல்லா ஓடும், ஆனால் நம்மளால் பார்க்க முடியாது, அலைய முடியாது. நிறைய வரும் வேலைகள். அப்போ நிறைய வரும்போது நமக்கு டென்ஷன், எரிச்சல், கோபம் வரும். அந்த வேலையை பார்க்க முடியாத அளவுக்கு நமக்கு அமுக்கும். இந்த வேலை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு கோபம், எரிச்சல் வரும். குறிப்பாக அரசு பதவியில் இருக்கவங்களுக்கு நிறைய வேலை பளு ஏற்படும். அரசாங்க வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் டென்ஷன், எரிச்சல், கோபம் பயங்கர, ஏன்டா அந்த வேலை நம்ம பார்க்கணும், என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு சுவாமி வந்து குரு பகவான், குருவுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் பெற்றவர்கள் தான் மீனராசி. 2026ஆம் ஆண்டு 7வது மாதத்துக்கு பின், ஜூலை மாதத்துக்கு பின் குரு பெயர்ச்சி ஏற்படுறது. அந்த குரு பெயர்ச்சியில மீன ராசிக்கு குருவுடைய பார்வை பலம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 7ஆம் பார்வையாகவும் 9ஆம் பார்வையாகவும் குரு பார்க்கும்போது ரொம்ப சிறப்புமாங்க. அதுல 9ஆம் பார்வையாக மீன ராசியவே குரு பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. அதில் குரு பார்வை வந்து வருடத்தில் 7ஆம் மாதத்துக்கு பின், ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கு மீன ராசிக்கு. அதே போல் இந்த மீன ராசிக்காரங்க யாருக்காவது ஏதாவது பணம் கொடுத்து வராமல் இருந்தாலும் இந்த குரு பார்வையினால் அந்த பணம் வரும். நிறைய பேர் எனக்கு மீன ராசிக்காரங்க சொல்கிறது, உனக்கு பணம் கொடுத்தோம் சார், அந்த பணம் வரவே இல்லை, இந்த மாதிரி ஒருத்தரோட நான் பார்ட்னராக சேர்ந்தேன், அந்த பணத்தெல்லாம் அவர் எட்டு போயிட்டாரு, ஒரு சீட்டு கட்டினேன், அந்த சீட்டு பணத்தை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்படி நிறைய வந்துட்டே இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ஜூலை மாதத்துக்கு பின், 2026ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கு பின் பண வரவுகள் ஏற்படும். இது வரைக்கும் இருந்த அந்த குழப்பங்கள், தடைகள்லாம் வீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். அதே மாதிரி திருமணத்துக்கான யோகங்களும் குருவோட பார்வையினால் வரும். திருமணம் இது வரைக்கும் முடியாதவர்கள் மீனராசிக்கு தடையாகிட்டே இருந்தால் இந்த 7வது மாதத்துக்கு அப்புறம், அது ஆவணி மாதத்துக்கு பின்பு திருமணத்துக்கான யோகங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் சித்திக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு மீனராசியில் சார் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டே இருக்கோம் அப்படிங்கிற இந்த ஆண்டு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் வீடு கட்டுவதற்கான யோகங்கள் உண்டு. யாராவது வீடு கட்ட நினச்சி தள்ளி போய்கிட்டே இருந்தால் 2026ஆம் ஆண்டு தாராளமாக வீடு கட்டலாம். திருச்செந்தூர், தென்திட்டை, திரு ஆலங்குடி என்ற குரு கஷேத்திரங்களை வணங்கி வருவது நல்லது. சனியோட தாக்கம் அதிகமாக இருப்பதனால விநாயகர் வழிபாடு வார வாரம் சனி சனிக்கிழமை இந்த விநாயகர் வழிபாடு செய்யுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு முழுவதுமே நீங்கள் சனி சனிக்கிழமை விநாயகரை வணங்கினாலே உங்களுக்கு எந்த கெடுதலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.